Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் குறைஞ்ச செலவில் செய்யக்கூடிய ஒரு கட்லெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட்டுக்கு எந்த குறையுமே இருக்காது. எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சோயா மீட் எடுத்துக்கோங்க. சோயா மீட் ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு மாதிரி சோயா மீட்டை ஊற வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், சோயா மீட்டெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. புழிஞ்செடுத்த சோயா மீட் எல்லாத்தையுமே ஒரு பிளெண்டர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நாங்கள் கீமா செஞ்சு கொர வேணும். கீமா செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாவினதுக்கு பிறகு பெரிய 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி லேசாக கலர் மாறினதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போக்காட்டிக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி வெள்ளைப்பூடை சின்னதாக சொப் பண்ணிட்டு சேர்த்துக்கிறவும் மேலும். அடுத்து 2 பச்சை கொச்சிக்காய் கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சோ செஞ்சு குறையிலும். எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கு பிறகு நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற சோயா மீட்டையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் இது மாதிரி ஒண்டா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அப்படியே எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒண்டா பைண்ட் பண்ணுறதுக்காக பெரிய சைஸ் ஒரு உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வச்சு இது மாதிரி மேஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதில் இருக்கிற ஈரப்பதத்திலே எங்களுக்கு பிணையலும். சரியான ஒரு டோ மாதிரி வரலன்னு சொன்னால் மட்டும் இன்னொரு உருளைக்கிழங்கு அவிச்சு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி லேசாக தண்ணி தெளித்து ஒரு டோ மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுடைய 2 கைகள்லையும் கொஞ்சமாக எண்ணெயை பூசிட்டு நீங்கள் எந்த சைஸில் கட்லெட் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு கீமாவை எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க.
இது மாதிரி போல் ஷேப்லேயே கட்லெட் செஞ்சு குறையிலும். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ளாட்டாக செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கட்லெட் போல் உங்களோட உள்ளங்கையில் வச்சுட்டு மற்ற கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி சைடெல்லாம் இது மாதிரி வெடிப்பு இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிஸ்கட் தூள் தூவின பிளேட்டில் அடுக்கிக்கோங்க. அப்போ தான் மறுவ பொரிக்கிறதுக்கு எடுக்க போக்குள்ள உடையாமல் வரும். இது மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கீமா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு ஷேப் பிடிக்கிறதுக்கு லேசாக தான் இருக்கும். இது மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து கட்லெட்டை கோட் பண்ணுறதுக்கு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான மாவு பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு முட்டையை கூட பீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறவும் மேலும். அடுத்து கட்லெட்டை இது மாதிரி மாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு பிஸ்கட் தூள்லையும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட்லெட்க்கு 2 தைனம் கோட்டிங் கொடுக்க தேவையில்ல. அதனால் ஒரு தைனத்தோடய எல்லாத்தையும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொருவோம். கட்லெட் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் 100% நல்லா சூடாக இருக்க வேணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. எண்ணெய் சூடாவினத்துக்கு பிறகு இது மாதிரி ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டுக்கோங்க. கட்லெட்டை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி போட்டு கிண்டிரவானா பிஸ்கட் தூளெல்லாம் பிரிஞ்சிரும். ஒரு 15-20 செகண்ட்க்கு பிறகு இது மாதிரி மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. கட்லெட் பொரிஞ்சி இது மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு அப்படியே வெளியே எடுத்து ஒரு ஸ்டெய்னரில் போட்டுக்கோங்க. டிஷ்யூலேயோ பேப்பர்லேயோ வச்சிடவானா அப்படி செஞ்சிங்கன்னு சொன்னால் மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் போகும். எண்ணெய் அதே சூட்டில் இருக்கக்குள்ளேயே மிச்சம் இருக்கிற எல்லா கட்லெட்டையும் இது மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். உண்மைக்குமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ஒன்று சாப்பிட்டாலுமே அவ்வளோ நிறைவாக இருக்கும். எல்லாரும் இது மாதிரி உங்களோட இஃப்தார் டைமில் அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு பாருங்கள். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.